என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஹாய் நண்பா, நாம் இன்னைக்கு முயலோட தன்னம்பிக்கை கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு முயல் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்ததாம். முயல் என்ன செய்யும் பாவம்? ஒரு பக்கம் வேட்டையன் விரட்டுகிறான், இன்னொரு பக்கம் நாய் துரத்துகிறது, மறுபக்கம் புலி என எந்த பக்கம் திரும்பினாலும் எதிரிகள் துரத்துகிறார்கள். சரி, இனி நாம் வாழ தகுதியற்ற விலங்கு என முடிவெடுத்தது அந்த முயல். பின்னர் எப்படியெல்லாம் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என சிந்தித்து பார்த்தது. இறுதியில் குளத்தில் குதித்து தற்கொலை செய்து கொள்வோம் என எண்ணி குளத்திற்கு சென்றது முயல். அப்போது முயலின் வருகையை கண்டு அஞ்சி அங்கு குளத்தின் கரையில் இருந்த தவளை குளத்துக்குள் தாவியது. அதை கண்ட முயல் சிந்தித்தது, அட, நம்மளையும் பார்த்து பயப்பட இந்த உலகில் உயிரினங்கள் உள்ளனவா என ஆச்சரியப்பட்டது அந்த தற்கொலை செய்ய வந்த முயல். பின்னர் தற்கொலை முடிவு தவறென்று எண்ணி தற்கொலை முடிவை மாற்றிக்கொண்டு தைரியத்தை வரவைத்து கொண்டு தன்னம்பிக்கையோடு வாழ ஆரம்பித்ததாம் தற்கொலை செய்ய வந்த முயல். தற்கொலை செய்து கொள்வதற்குக்கூட வலிமையான மனம் வேண்டும். அவ்வளவு வலிமையான மனமிருந்தால்தான் நாம் ஏன் மாய்ந்து கொள்வது பற்றிய எண்ணம் வேண்டும்? வாழ்ந்துதான் பார்ப்போமே.